உங்கள் இருதயம் கலங் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். யோவான் பதினாலு ஒன்று. பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஏசாயா முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். பண ஆசை எல்லா தீமைக்கும் இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நாங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனியை கொடுக்கும். மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நான் நெருப்பு, நான் நெருப்புதான், நான் நெருப்புதான், நான் நெருப்புதான். அது அநீதி நிறைந்த உலகம். யாக்கோபு மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனம். என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அவர் சட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். மல்கியா நாலு ரெண்டு. வானங்களே கேளுங்கள், பூமியே செவி கொடுங்கள், கர்த்தர் பேசுகிறார். ஏசாயா ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். யோனா ரெண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. பின்பு நான் அவர்களை நோக்கி, எருசலேம் பாழாயிருக்கிறதையும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டு கிடக்கிறதையும் நாம் இருக்கிற சிறுமையும் பார்க்கிறீர்களே. நாம் இனி நிந்தைக்குள்ளே இராதபடிக்கு எருசலேமின் அலங்கத்தை கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி, என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாக இருக்கிறதையும் ராஜா என்னிடம் சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள்.
லூக்கா பதினொன் லூக்கா பதினோராம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம். கண்ண உன் கண்ணானது சரீரத்தின் விளக்காயிருக்கிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். ஆமென்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினார். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். ஆமென்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.